ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்க பிரித்திகாப்பா. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, கட்லா மீனை வந்து நம்ம வந்து இன்னைக்கு வந்து கிராமத்து முறைப்படி வந்து நம்ம குழம்பு வைக்க போறோம். அந்த குழம்பு வந்து ஃபுல் வீடியோ வந்து நம்ம எடுத்திருக்கோம். இப்ப பாருங்க, இயற்கையான இடத்துல வந்து இப்ப எங்க ஊர்ல வந்து உட்காந்துருக்கோம். எப்படி தண்ணி இருக்குன்னு பாருங்க. மறக்காம இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கிராமத்துல வந்து எப்படி கட்லா மீன் வந்து இந்த மீன் வந்து ஏன்னா கிராமத்துல தான் கிடைக்கும், வேற எங்கேயும் கிடைக்காது. அந்த வந்து நம்ம குழம்பு வச்சிருக்கோம். எப்படி குழம்பு வைக்கிறதுன்னு வந்து நீங்களும் வச்சு பாருங்க, சூப்பரா இருக்கும். இதே மாதிரி நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இது வந்து கடல் மீன் கிடையாது, கம்மா மீன். இது கட்லான்னு சொல்லுவாங்க. இதுதான் நல்லாயிருக்கும், முள் கம்மியாக இருக்கும், குழம்புக்கு வந்து சுவையாக இருக்கும். இல்லை, எனக்கு பிடிச்சது வந்து பார்த்தீங்கன்னா மீன் மண்டை தான். ரொம்ப மீன் க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே இந்த மீனை போட்டோம்னா வந்து அதில் மசாலா வந்து நம்மளுக்கு சேராது, உப்பும் சேராது. அதுக்காண்டி நம்ம க்ளீன் பண்ணோடனே நம்ம வந்து மீன் குழம்பு பொடி வந்து ஆட் பண்ணிக்கிடுவோம். இது வந்து மீன்காண்டி நம்ம வந்து தனியாகவே நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். உப்பு போட்டுக்கலாம். இதில் வந்து மெயினாக பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி ஊற்றக்கூடாது. நல்லெண்ணெய், சுத்தமான வந்து நல்லெண்ணெய் வந்து நம்ம ஊற்றிக்கலாம். மசாலா நல்லா கிளறி விட்டாச்சு. இப்படி இருக்கும்போது அந்த மீனில் வந்து பார்த்திங்கன்னா மசாலா, உப்பு எல்லாமே வந்து சாந்துரும். நம்மளுக்கு வந்து குழம்புல அப்படியே போடும்போது ஒயிட்டாக கிடைக்கும். இப்படின்னும் போது வந்து நல்லா சுவையாக இருக்கும் மீன் குழம்பு. இந்த மாதிரி தான் நம்ம வந்து கிராமத்தில் இப்படி தான் இந்த முறையில் தான் வந்து எல்லாம் நல்லா காஞ்சிருச்சு. எப்பயுமே வந்து மீன் குழம்புக்கு வந்து வெந்தயம் தான் போடணும். பூண்டு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் வந்து ரெண்டு கிலோ மீன் எடுத்திருக்கோம். இப்போ ரெண்டு கிலோ மீனுக்கு வந்து சின்ன வெங்காயம் வந்து இரநூறு கிராமு, பூண்டு வந்து நூற்றம்பது கிராமு.
ஐம்பது கிராம் தக்காளி, மசாலா மீனுக்குன்னே தனியாக வந்து வீட்டில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் மசாலா. அது போட்டால் தான் அந்த மீன் வந்து மீன் குழம்புன்றே தெரியும். தேவையான அளவு தண்ணி, அப்போ தான் கீழே வந்து அந்த அடி பிடிக்காமல் இருக்கும். கரைசல் கரைசல்ப்பா வச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து மசாலா ஊற வச்ச மீனை வந்து உள்ளே போட்டுடலாம். பார்க்கும்போது அப்படியே எச்சி ஊறுது. எப்படா இறக்கும் சாப்பிடுவோம்னுக்கிட்டே இருக்கு. அந்த அளவுக்கு வந்து என்னால் எனக்குள்ள நிற்க முடியல. அந்த அளவுக்கு அந்த சுமோவில் வந்து அப்படியே என்னை கீழே அப்படியே தள்ளுது. ஆனால் சமைச்சிட்டு எப்படி நான் வந்து சாப்பிட போறேன்னு தெரியல. இப்பயே அந்த இதை வந்து சாப்பிடணும் போல இருக்கு. சரி, ட்ரை பண்ணி பார்ப்போம்.
ஆமா. ஏய், அதுல போய் கிருத்திகா வருவேன்ல மொட்டை மண்டையோட மறந்துடாத அதை பாருல. யூடியூப்ல தான் அப்புறம் வீட்டுக்காரு மாவு எவ்வளவு?
ஊற்றும் போதே எச்சி ஊறுது. ம் இந்த இது பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ்.